அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அமாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் நாம் பார்க்கும் பொழுது சில சகோதரர்கள், சில சாரார் திருமறை திருக்குரானுக்கு முரண்படக்கூடிய செய்தியை, அதாவது எந்த வகையிலும் அதனுடைய விளக்கத்தை திருமறை திருக்குரானுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விளங்க முடியாத அல்லது திருக்குரானுக்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய செய்தியை மறுக்க வேண்டும் என்று ஒரு சாராரும், மற்றொரு சாரார் சலஃப் என்று சொல்லக்கூடிய மற்றொரு சாரார்களும் திருக்குரானை முன்வைத்து ஹதீஸுகளை நாம் மறுக்கக்கூடாது, அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்ததென்றால் எந்த வகையிலும் திருமறை திருக்குரானுக்கு அது முரண்படவே முரண்படாது என்று சொல்லக்கூடிய சலப்பை சேர்ந்த சகோதரர்கள். இன்னும் பல செய்திகளை தௌஹீது பேசக்கூடிய சகோதரர்கள், ஆலிம்மார்கள் நேரடியாக திருக்குரானுக்கு இது முரணாக இருக்கிறது. உதாரணமாக ஒரே ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி புகாரியிலும் மற்றும் முஸ்லீம் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தவறான செய்தியாக இருப்பதால் இந்த செய்தியை நாம் மறுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் குரானில் பல வசனங்களை முன்வைத்து தான் இந்த செய்தியை மறுக்கின்றார்கள். அதற்கு சலஃபியை சார்ந்த சில சகோதரர்கள், ஆலிமார்கள், இல்லை அதை மறுக்கக்கூடாது, முன் சென்ற அறிஞர்கள் திருக்குரானுக்கு முரணாக பல ஹதீஸ்கள் செய்திகள் உள்ளது என்று யாராவது மறுத்திருக்கிறாங்களா, இப்படி ஒரு சட்டம் ஹதீஸ் துறையில் உள்ளதா என்பது போன்று தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து வருகிறோம். இந்த அடிப்படையில் திருமறை திருக்குரானுக்கு முரண்படக்கூடிய செய்தியை மறுக்க வேண்டும், இஸ்லாத்தின் அதற்குண்டான ஆதாரம் உள்ளது, சட்ட திட்டங்கள் உள்ளது என்று தௌஹீது பேசக்கூடிய சாரார்கள், சலஃப் இமாமார்கள், நீங்கள் விவாதத்திற்கு வாங்க, விவாதத்தின் மூலியமாக நாம் அந்த ஹதீஸை, அந்த செய்தியை ஏன் மறுக்கிறோம், எந்த அடிப்படையில் நாம் மறுக்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்தில் திருக்குரானை முன்வைத்து மறுப்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன என்பதை நிரூபிப்பதற்காக தொடர்ச்சியாக தௌஹீது பேசக்கூடிய சகோதரர்கள் சலஃபை சார்ந்த இமாமார்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். ஆனால் சலஃபை சேர்ந்த இமாமார்கள் விவாதத்திற்கு வராமல் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் தொடர்ச்சி பார்த்து வருகின்றோம். அதற்கு என்ன காரணம் சொல்கின்றார்கள் என்றால், சகோதரர், உதாரணமாக சகோதரர் புகாரி ஃபிர்தோசி என்னக்கூடிய சகோதரர் கூட நம்ம தொடர்பு கொண்டோம். இந்த மாதிரி நீங்கள் விவாதத்துக்கு வரலாமல்ல, பாமர மக்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க, ஏனென்றால் பல செய்திகளை திருமுறை திருக்குரானுக்கு முரணாக உள்ளது என்று மறுக்கின்றார்கள், நீங்கள் வந்து விவாதத்துக்கு கலந்து கொள்ள மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வரலாமல்ல என்று நாம் கோரிக்கை வைக்கும் பொழுது கூட அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்கின்றனர் என்றால், விவாதமெல்லாம் அது சரிப்பட்டு வராது, அது நடைமுறைக்கு செட் ஆகாது. இப்போ நடக்கக்கூடிய விவாதம் வந்து கொஞ்சம் முறை தவறி பேசுகிறாங்க என்பதை போன்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஹதீஸையே அவங்க மறைச்சிட்டாங்க. என்ன ஹதீஸை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறேன்னா, அபுதாபத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி எடுத்து காட்டுறார். எதற்காக அந்த ஹதீஸை எடுத்து காட்டுறாருன்னா, விவாதம் செய்ய தகுதி இருந்தும் கூட யார் அந்த விவாதம் செய்வதை தவிர்க்கின்றார்களோ, விவாதத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்க்கின்றார்களோ, அவர்களுக்கு சொர்க்கத்தில் நடுப்பகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுத் தருவார்கள் என்று அபுதாபத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி எடுத்து முன்வைக்கிறார். எதற்காக? விவாதத்தில் கலந்து கொள்ளக்கூடாது. அதாவது தகுதி இருக்குது. தகுதி இருக்குன்னு என்ன அர்த்தம்? முழுமையான ஆதாரம் இருக்குது, அதற்குண்டான விளக்கம் இருக்குது, ஆதாரபூர்வமாக இருந்தும் கூட நாங்கள் தவிர்த்துக்குவோம். ஏன் தவிர்க்கிறோம்? ஏன் தவிர்த்து வாழ்கிறோம் விவாதத்தில் கலந்து கொள்ளாமல் என்றால், சொர்க்கத்தின் நடுப்பகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுத் தருவதாக சொன்னதாக ஒரு ஹதீஸை எடுத்து வைக்கிறார் சகோதரர் புகாரி ஃபிர்தோசி அவர்கள். அந்த வீடியோ போடுறேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
இன்னும் இவர்கள் இது சம்பந்தமான வரக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் மறைச்சிருக்கிறாங்க. எப்படி வசனத்துல வந்து முன்னால உள்ள பகுதியை மறைச்சிட்டு பின்னால உள்ளதை கொண்டு வந்து நேரடியாக அல்ல எடுத்த உடனே வாதம் பண்ண சொன்னதை போல சொன்னாங்களோ, தவறா சித்தரிச்சாங்களோ, அதே போல தான் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள்ல என்ன பண்ணிட்டாங்க, மறுத்துட்டாங்க, மறைச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா நபிசாசனம் சொல்றாங்க, அவருக்கு எந்த அளவுக்கு சொல்றாங்க, அதாவது அபூதாவுதுல வரக்கூடிய 4800வது செய்தி, அதாவது ஆதாரப்பூர்வமான நபி மொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன ஸஈமுன் ஃபீ ரஃபதில் ஜன்னதி மன் தரக்கல் மிரா வஹுவ வஇன் கான முஹிக்கன். யார் வந்து வாதம் செய்வதற்கு தகுதி பெற்றவராய் இருந்தும் அந்த வாதத்தை தவிர்ந்து கொள்கிறாரோ அவருக்கு நான் சுவர்க்கத்தினுடைய நடுப்பகுதியை வாங்கி தரேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வாதம் செய்ய தகுதி படைத்தவராக இருந்தும் வாதத்தை தவிர்ந்து கொள்கிறாரோ அவருக்கு சுவனத்தின் நடுப்பகுதியை வாங்கி தரேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, அப்ப வந்து இந்த வசனத்தை எப்படி நம்ம விளங்கணும்? இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வாதத்தை வந்து தவிர்க்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா வாதத்தின் மூலமா எந்த பிரயோஜனம் கிடையாது. தன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வாதத்தை வந்து தவிர்க்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா வாதத்தின் மூலமா எந்த பிரயோஜனம் கிடையாது. தன்னுடைய மக்களுக்கு மத்தியில உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய மக்களுக்கு மத்தியில தன்னை வந்து அறிஞரா பார்க்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில உட்கார்ந்து கொண்டு வாதம் செய்யும் பொழுது எப்படி வந்து மக்கள் வந்து உண்மையை ஏற்றுக்கொள்வாங்க? என்னதான் சத்திய கருத்தை முன்வைத்தானோ தன்னுடைய மக்களுக்கு மத்தியில வந்து அங்க வந்து தன்னுடைய மதிப்பு வந்து அங்க வந்து மதிப்பு வந்து குலைக்கப்படும், தன்னுடைய மரியாதை வந்து குறைந்து போகும். என்ன செய்வாங்க, அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, மார்க்கத்துல வந்து உனக்கு தகுதி இருந்து உன் பக்கம் சத்தியம் இருந்தாலும் வாதத்தை தவிர்ந்து கொள்ளுன்னு சொல்றாங்கன்னா, அப்ப எந்த வாதம் செய்வதற்கு தகுதி இருந்து உன் பக்கம் சத்தியம் இருந்தாலும் வாதத்தை தவிர்ந்து கொள்ளுன்னு சொல்றாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு மார்க்கை வந்து வாதத்தை வந்து சொல்லி காட்டுது.
வாதம் செய்வதற்கு.
அப்ப தேவை இருந்தானே செய்யலாம், ஆனா தேவை இருந்தானே செய்யலாம். ஆனா வந்து பொதுவாக வாதம் என்பது அது நமக்கு தவிர்ந்து கொள்வதுதான் மார்க்கம் சொல்லியிருக்கிறது என்றுதான் அந்த ஹதீஸை நம்ம இணைச்சு புரியணும்.
இப்போ அவர்கள் என்ன சொல்கிறாரு? விவாதத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, அதுதான் சரியான ஒரு நிலைப்பாடு என்பதை போன்று அவர் பேசுகிறார் அந்த வீடியோவில். சொர்க்கத்தின் நடுப்பகுதி கிடைக்கும் என்று ரசூலா சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்கிறார். அதோடு சொன்னதோடு மட்டுமல்ல, தேவைப்பட்ட விவாதத்தில் கலந்து கொள்ளலாம் என்ற வார்த்தையும் அதில் பயன்படுத்தியிருப்பார். இப்படி சொல்லக்கூடிய சகோதரர் புகாரி ஃபிர்தோசி அவர்கள் தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் தளங்களில், வாட்ஸ்அப் குரூப்புகளில் கிட்டத்தட்ட 3 நாட்களாக இதற்கு முன்பாக இமாம் முகமது என்ற சகோதரருடன் விவாதம் செய்துள்ளார். 3 அல்லது 4 நாட்கள் விவாதம் செய்தார் வாட்ஸ்அப் தளங்களில் ஒப்பந்தம் போட்டு அடிப்படையில். அதற்கு பின்பாக வேறொரு வாட்ஸ்அப் தளத்திலும் அவர் என்ன செஞ்சார்னா, இப்போ பேசிகிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட 3-4 நாட்களாக தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் தளங்களில் விவாதத்தில் கலந்து கொண்டு விவாதத்தில் பேசி கொண்டிருக்கிறார். 2 சகோதரருக்கு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு விவாதத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வாதம் வந்து 2 நாட்கள் முடிந்து மூன்றாவது நாள்ல அடி எடுத்து வச்சிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வாதம் வந்து 2 நாட்கள் முடிந்து மூன்றாவது நாள்ல அடி எடுத்து வச்சிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வாதம் வந்து 2 நாட்கள் முடிந்து மூன்றாவது நாள்ல அடி எடுத்து வச்சிருக்கிறோம்.
அப்போ ஒருபுறம் மக்கள் பேசும் பொழுது சகோதரர் பிஜி அவர்கள் குரானுக்கு முரண்பட்ட செய்தியை மறுக்க வேண்டும், அதற்கு குரான் இஸ்லாத்தின் அடிப்படையில் ஆதாரம் உள்ளது, வேணா நீங்கள் வாங்க விவாதத்தில் கலந்து கொண்டு நாங்கள் நிரூபிக்கிறோம் என்று அழைப்பு விடுக்கும் பொழுது, இல்லை இல்லை விவாதத்தில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், சொர்க்கத்தில் எங்கள் நடுப்பகுதி எங்களுக்கு ரசூலா வாங்கி தரதாக சொல்லியிருக்கிறாங்க என்று ஒரு சைடு வீடியோ போட்டுறது. மற்றொரு புறம் பார்த்தோம் என்றால் வாட்ஸ்அப் தளங்களில் கலந்து கொண்டு தொடர்ச்சியாக விவாதத்தில் பேசக்கூடியவராக சகோதரர் புகாரி ஃபிர்தோசி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அப்படி என்றால் வாட்ஸ்அப்பில் விவாதம் செய்து கொள்ளலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மார்க்க அறிஞருடன் நேரடியாக கலந்து கொண்டு விவாதத்தில் கலந்து கொண்டு நீங்கள் மறுக்கக்கூடிய ஹதீஸ் எல்லாம் நிறைய விளக்கம், சரியான விளக்கம் இருக்கிறது, நீங்கள் மறுப்பது தவறு, குரானை முன்வைத்து நீங்கள் மறுக்கக்கூடிய செய்தி என்பது இஸ்லாத்தின் அடிப்படையில் ஆதாரம் எதுவுமே இல்லை என்று நேரடியாக விவாதத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பதை தவிர்த்து கொள்கிறார்கள். என்ன காரணத்தால் தவிர்த்து கொள்கிறோம் நமக்கு ஒன்றும் தெரியல. சரி, அப்போ வாட்ஸ்அப்பில் விவாதம் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க, அதுக்கு நேரம் இருக்கிறது. வாட்ஸ்அப் விவாதம் பண்ணோம்னா நடுப்பகுதியில் சொர்க்கம் என்னமோ ஓரமாக ஏதோ கிடைக்குமோ என்னமோ நமக்கு தெரியல. நேரடியாக விவாதம் பண்ணால் தான் அந்த சொர்க்கத்தின் நடுப்பகுதி ரசூல்லா வந்து கொடுக்காம விட்டுருவாங்க. வாட்ஸ்அப் தளங்களில் விவாதம் செஞ்சுக்கிட்டா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாவது செய்தி வச்சுருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, வாட்ஸ்அப்பின் நேரத்தை ஒதுக்கி விவாதம் செய்யக்கூடிய நீங்கள் நேரடியாக மார்க்க அறிஞரை தொடர்பு கொண்டு நேரடியாக வீடியோ மூலியமாக, அதாவது விவாதம் நடக்கக்கூடிய அந்த காட்சியை வீடியோ பதிவு செஞ்சு மக்களிடம் வெளியிடலாம் என்று சொன்னால் அதுக்கு மறுக்கிறாங்க. இல்லை இல்லை, விவாதத்துக்கெல்லாம் வர மாட்டோம், கலந்துரையாடல் ஏற்பாடு பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் விவாதத்துக்கு வரலாம், தொடர்ந்து 3 நாள் 4 நாள் வாட்ஸ்அப்பில் விவாதம் செஞ்சுக்கலாம். ஆனால் சகோதரர் மார்க்க அறிஞர் அண்ணன் பிஜி அவர்களிடம் விவாதத்திற்கு அழைப்பு கொடுத்தோம் என்றால் அதை தவிர்த்துக்கிறாங்க. வேணா நாங்கள் வர்றோம், ஒரு 3 பேர் 4 பேர் வர்றோம், வந்து கலந்துரையாடல் வேணால் செஞ்சுக்கலாம், விவாதம் ஆகாது. விவாதம் ஆகாதுன்னு இப்படி ஒரு வீடியோ போட்டுறது, அந்த அபுதாபில் வரக்கூடிய செய்தியை போட்டுறது. இந்த சைடு என்ன பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் விவாதத்தில் கலந்து கொள்கிறது. என்ன நிலைப்பாடு என்று நமக்கு தெரியல. அவன் பொதுமக்களாகிய நீங்கள் தான் என்ன செஞ்சுக்கணும், இந்த வீடியோ பார்க்கும்போது முடிவு செஞ்சுக்கணும். அதாவது ஒரு நிலைப்பாடுனா ஒரு நிலைப்பாடு எடுக்கணும், இல்லை விவாதத்துக்கு வர மாட்டேன்னா வரமாட்டேங்கணும், ஏதோ ஒரு காரணம் சொல்லி. அல்லது விவாதத்திற்கு கலந்து கொள்ள முடிவு செய்து விட்டால் நேரடியாக விவாதத்துக்கு கலந்து கொள்ள வேண்டும். ஒரு சைடு இப்படி பேசுறது, அவங்க மக்களை வந்து விவாதத்தில் நாங்கள் ஏன் கலந்து கொள்ள மாட்டோம் என்று தெரியுமா, அவங்கள வந்து சமாதானப்படுத்துறது. சலஃபு சார்ந்த சில சகோதரர்கள் பாமர மக்கள் கேள்வி கேட்பாங்கள அல்லவா, இப்படி தொடர்ச்சியாக தௌஹீது பேசக்கூடிய சகோதரர்கள் அழைப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னால் அவங்க சமாதானப்படுத்துறதுக்கு அதெல்லாம் விவாதம்லாம் வந்து வீண் விரைஞ்சி, அதெல்லாம் நம்ம ஏன் பேசிட்டு பல காரணங்களை சொல்லி தவிர்த்துறது. சரி, அதில் தான் உண்மையாளராக இருக்கிறார்களா, சொல்லக்கூடிய விஷயத்திலேயாவது உண்மையாளர்களாக இருக்கின்றார்கள் என்று பார்த்தோம் என்றால் வாட்ஸ்அப் தளத்தில் வந்து விவாதம் பண்ணிக்கிறது, ஒப்பந்தம் போட்டு 3 நாள் 4 நாட்கள் அதற்கெல்லாம் நேரம் ஒதுக்கி விவாதம் பண்ணிக்கிறாங்க. இப்போ இது என்ன நிலைப்பாடு என்று நமக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் பாமர மக்கள்கள் அதிகமாக ஆர்வமாக இருக்கிறார்கள். யார் சொல்லக்கூடிய அந்த தகவல் சரியான தகவல், திருமறை திருக்குரானை முன்வைத்து திருக்குரானுக்கு முரணாக இருக்கக்கூடிய அதிசயை மறுக்க வேண்டுமா, அது சட்டத்தில் இஸ்லாத்திய சட்டத்தில் இருக்கக்கூடிய விதிதானா என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் வந்து சலஃபை சேர்ந்த சகோதரர்கள் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றளவும் கூட சகோதரர் அண்ணன் பிஜே அவர்கள் வந்து திருக்குரானுக்கு முரண்படக்கூடிய செய்தியை மறுக்க வேண்டும், இல்லை மறுக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் தாராளமாக என்னிடம் விவாதத்திற்கு வரலாம் என்ற நிலைப்பாட்டில் தான் இன்றளவும் உறுதியாக இருக்கிறார்கள். அப்போ அந்த விவாத அழைப்பு என்பது தொடர்ச்சியாக இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகையால் சகோதரர் புகாரி ஃபிர்தோசியாக இருந்தாலும் சரி, அல்லது சலஃபை சார்ந்த எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் சரி, பாமர மக்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் பேசுகிறீங்களே விவாதத்திற்கு, வாட்ஸ்அப்பில் விவாதத்திற்கு கலந்து கொண்டு 3 நாள் 4 நாள் 5 நாள்ல நேரம் ஒதுக்குறீங்கல்ல, ஏன் நேரடியாக சகோதரர் பிஜே அவர்களை சந்தித்து நீங்கள் விவாதம் செய்யக்கூடாது என்ற கேள்வியை தொடர்ச்சியாக சலப்பை சார்ந்த இமாமார்கள் ஆலிமார்களிடம் நீங்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர்தானா அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ்.